எளிமையின் சிகரம் Pope பிரான்சிஸ் மறைந்தார். 1936இல் அர்ஜென்டினாவின் பியூனஸ் அயர்ஸில் பிறந்தார். தென் அமெரிக்காவில் இருந்து தேர்வு செய்யப்பட்ட முதல் Pope இவராவார். Pope ஆண்டவர்களுக்கு வழங்கப்படும் வசதிகளை ஏற்க மறுத்து எளிமையாக வாழ விரும்பினார். மக்கள் ஏன் இவரை கொண்டாடுகிறார்கள் என்றால், போப்பாக பதவியேற்ற அவர் செய்தியாளர்களின் சந்திப்பில் முதல் முதலில் இவ்வாறு கூறினார்: ஏழைகளின் தேவாலயம் ஏழைகளுக்கான தேவாலயமே எனது விருப்பம். ஆன்மீக பணியே இறைபணி என்று இல்லாமல் ஏழைகள், புலம்பெயர்ந்தோர்கள், சுற்றுச்சூழல் பாதுகாக்கப்படுவது, பாலின சமத்துவம் போன்ற பல்வேறு தளங்களில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டார். அனைத்து சமய மக்களின் இதயங்களை வென்ற Pope பிரான்சிஸ் அவர்கள் 88வது வயதில் காலமானார். இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Seithiyalan சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.